அவர் நல்ல அவர் நீதிமான்களுடைய எலும்புகள் முறிக்கப்படுவதில்லை. அதை எல்லாவற்றையும் அவர் பாதுகாக்கிறார். எலும்புகள் முறிக்கப்படும் நிலை அவர்களுக்கு வராது. அவைகளை காப்பாற்றி அவர்களை எலும்புகளை பலமுள்ளதாக்குகிறார். மிகப்பெரிய துன்பங்கள் வந்து அவர்களை சேதப்படுத்த முடியாது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து அதிகாரங்கள். நோக்கி கர்த்தரை நோக்கி நாம் கதறி கொண்டிருப்போம். அந்த நேரத்தில் அவர் நம்மை வந்து விடுதலையாக்குகிற அந்த சுகம், அந்த அருமை, இதையெல்லாம் அனுபவித்து பார்த்தால்தான் புரியும். நாம் சொல்லும் போது அந்த அளவுக்கு புரிந்து கொள்வதற்கு கஷ்டம்தான். துன்பத்தின் மத்தியிலும் பாடுகளின் மத்தியிலும் வாழ்ந்தவர்களால் தான் சுலபமாக கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசிக்கவும் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியும். ஏனென்றால் அவர்கள் இருதயம் அப்பொழுதுதான் தாழ்மையோடு இருக்கும். இருதயத்தில் தாழ்மை உள்ளவர்களே வேத வசனத்தை ஏற்றுவார்கள். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுக்க தொடங்குவார்கள். அதை தான் நாம் ருசித்து பார்க்க வேண்டும். கர்த்தரோடு இணைந்து பாருங்கள், அப்பொழுது அவர் ருசி தெரியும் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாய் இருக்கிற மனிதன் பாக்கியவான். அவன் அனுபவிக்கிற அந்த வாழ்க்கை மிகவும் சந்தோஷமானதாக, நிறைவானதாக, இன்னும் சொல்ல போனால் நிம்மதி உள்ளதாக இருக்கும். மிகப்பெரிய நிம்மதி அவனுடைய இருதயத்தில் இருக்கும். அவனுடைய சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். எல்லாரை போல எல்லா மனிதர்களுக்கும் வருகிற சூழ்நிலைகள் அவனுக்கும் வரும், நல்லவர்களுக்கும் வரும், நீதிமான்களுக்கும் வரும். ஆனாலும் அவர்கள் எல்லா துன்பத்திலிருந்தும் விடுதலையாக்கப்பட்டு சுகமாய் இருப்பார்கள். அதுவே கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம். அவர்களை பாக்கியசாலிகள். கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் அனைவரும் கர்த்தருக்கு பயந்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு குறைவும் வராது. நிறைவான வாழ்வு அவர்களுக்கு இருக்கும். கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டியது நம்முடைய வேலை. நாம் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து, கர்த்தருக்கு பயந்து என்றால் பாவத்திற்கு நாம் கர்த்தருக்கு பயந்தவர்களாய் இருந்தால் கர்த்தர் நமக்கு கர்த்தருடைய காரியத்தில் நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தருக்கு பிரியமானதை மட்டுமே செய்ய வேண்டும். நாம் தவறாக நடந்தால், கர்த்தருடைய வசனத்தை மீறி நடந்தால் கர்த்தர் கோபப்படுவார், அவர் நம்மை அடிப்பார், நமக்கு துன்பம் வரும் என்கிற பயம் நமக்குள் இருந்தால் அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு குறைவும் வராதாம். இது வேதம் சொல்லுகிறது. நாம் கர்த்தருக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகி நடக்கும் பொழுது, பரிசுத்த பாதையில் வாழும்போது, நம் இருதயத்தில் அவருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு குறைவும் வராது. நாம் துணிந்து பாவம் செய்ய போகக்கூடாது.
கர்த்தர் இருக்கிறார், அவர் பார்த்து கொண்டிருக்கிறார், நான் ஒரு பாவமும் செய்ய மாட்டேன் என்று சிறு பிள்ளையை போல பயந்து நாம் அடங்கி நடக்கும் பொழுது நமக்கு ஒரு குறைவும் இல்லாத நிறைவான வாழ்க்கை இருக்கும். சிங்கத்தின் குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்குமாம். அதாவது காட்டில் இருக்கிற எல்லா மிருகங்களையும் பார்க்கும்போது சிங்க குட்டிகள் பசியாய் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் எந்த மிருகம் வந்தாலும் எதற்கும் பயப்படாத சிங்கம் அதுதான் காட்டின் ராஜா. அப்படி இருக்க அது எந்த மிருகத்துக்கும் பயப்படாத சிங்கம் மிகவும் பலசாலி, திறமையானது. அப்படி இருக்க அது எதையாவது இரை பிடித்து தன் குட்டிகளுக்கு கொண்டு வந்து கொடுத்து விடும். அப்படி இருக்க சிங்க குட்டிகள் பசியாய் இருக்க போகிறதா, பட்டினி கிடக்க போகிறதா? இல்லை, அவைகள் பட்டினி கிடக்க வாய்ப்பே இல்லை. சிங்கம் எந்த மிருகத்தையாவது கொன்று பயப்படாமல் போய் எதையும் வேட்டையாடி தன் குட்டிகளுக்கு கொண்டு வந்து கொடுத்து விடும். அப்படிப்பட்ட சிங்கத்தின் குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் கிடக்குமாம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆகாரம் மட்டும் கொடுப்பேன் என்று சொல்லவில்லை கர்த்தர், ஒரு நன்மையும் குறைவுபடாது. எந்த ஒரு நன்மை, எந்தவித சூழ்நிலை இருந்தாலும் அதை ஒன்றுமே நம்மை செய்யாது. இந்த காரியத்தில் மட்டும்தான் எனக்கு குறைவு, இந்த காரியத்தில் எனக்கு இது இல்லை, இது மட்டும்தான் என் வாழ்க்கையில் குறைவு என்று சொல்வதற்கு ஒன்றும் இருக்காது. நிறைவான வாழ்க்கையை கர்த்தர் தருவார். எனக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லை, அந்த ஆசீர்வாதம் இல்லை, இது ஒன்றுதான் என் வாழ்க்கையில் குறைவா இருக்கிறது என்று சொல்வதற்கு எதுவுமே இருக்காது. நிறைவான வாழ்க்கை, பார்க்கிறவர்கள் பொறாமைப்படும்படியாக எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொடுத்து நிறைவாய் நம்மை வழி நடத்துவார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடப்பதுதான். கர்த்தருக்கு பயந்தால் கீழ்ப்படிவோம். கீழ்ப்படியும் போது, விசுவாசமாய் இருக்கும் பொழுது சகல ஐஸ்வர்யத்தையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் வேத வசனத்தை தியானிக்க வேண்டும். கர்த்தருடைய ஊழியர்கள் சொல்கிற செய்திகளை கேட்க வேண்டும். சபையில் போதிக்கிற போதனைகளை கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் போது கர்த்தர் கர்த்தருக்கு பயப்படுதல் என்ன என்று கற்றுக் கொடுப்பார். அதன் மூலம் வேத வசனத்தை தியானிக்கும் போதும் ஊழியர்கள் மூலமாகவும் கர்த்தருடைய வார்த்தைகள் எந்த வழிகளில் வருகிறதோ அதையெல்லாம் நாம் உறிஞ்சு கொள்ள வேண்டும். வேத வசனங்கள் நமக்கு கிடைக்கும் பொழுது, அதன் விளக்கங்கள் கொடுக்கப்படும் போது, அதன் சாரத்தை நாம் உறிந்து கொள்ளும் போது, உறிந்து கொண்டு ஒரு ஜூஸ் குடிப்பது போல அந்த சாரத்தை நாம் எடுத்து கொள்ளும் போது நமக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வரும். ஒரு ஊழியர் தவறு செய்து அதனால் ஏற்படுகிற தான் அனுபவித்த தண்டனைகளை குறித்து சொல்லுகிறார் என்றால் அதை கேட்கும் போது நமக்கு பயம் வரும். அந்த தவறை நாம் செய்ய மாட்டோம். அது போல எந்த தவறு வேத வேதாகமத்தில் பார்த்தால் பல ஊழியர்கள் யார் யார் என்னென்ன தவறு செய்தார்கள், எந்த காரியத்தை சரியாய் செய்தார்கள், அவர்கள் தவறு செய்யும் போது எப்படிப்பட்ட நியாய தீர்ப்பை பெற்றார்கள் என்பதையெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளும் போது, அதாவது வேத வசனத்தை படித்து தியானிக்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு நம்மால் செயல்பட முடியும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும், குறைவில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி வேத வசனத்தை தியானிப்பதுதான். தினந்தோறும் வேத வசனத்தை தியானிக்க வேண்டும். வருடத்தில் ஒரு முறையாவது முழுமையாய் வேதத்தை படிக்க வேண்டும். முதல் பத்து ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை ஒவ்வொரு வருடமும் ஒரு முறையாவது முழுமையாக படிக்க வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு குறைவும் இல்லாத நன்மையான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை நம் வாழ்க்கையில் ஏதாவது குறைகள் இருந்தால், இப்பொழுது எனக்கு குறைகள் இருக்கிறது என்றால், இன்றைய வேத வசனத்தை எடுத்து தியானித்து அதன்படி வாழ முயற்சி செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தருக்கு பயந்து நடப்போம். அப்பொழுது எல்லா குறைவுகளும் நீங்கி நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். ஆசீர்வாதத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தருக்கு பயந்து நடப்பதே ஒரே வழி. கர்த்தருக்கு பயப்படுதலை எப்படி கற்றுக்கொள்வது? வேத வசனத்தை தியானிக்க வேண்டும். அதை தினந்தோறும் படிக்க வேண்டும். முழுமையாய் எல்லா அதிகாரங்களையும் படிக்க வேண்டும். வேதத்தின் முதல் பக்கத்திலிருந்து கடைசி வரை படிக்க வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நன்மையாக சந்தோஷமாக நீடித்த ஆயுளோடு வாழ வேண்டும் என்று விரும்புகிற மனிதன் யார்? நீடித்த ஆயுளோடு நீண்ட காலம் நான் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர் யார்? அப்படி நீங்கள் வாழ வேண்டும் என்று விரும்பினால் கபடமான பேச்சு பேசக்கூடாது. நம் நாவை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய நாவை பொல்லாப்புக்கு விலக்கி காத்து கொள்ள வேண்டும். பொல்லாப்பு என்றால் சாத்தானின் கிரியைகள், பொய் வார்த்தை, கெட்ட வார்த்தை. அதாவது நம்முடைய பேச்சு பரிசுத்தமானதாய் இருக்க வேண்டும். சத்தியமான வார்த்தைகளை பேச வேண்டும். உண்மையாய் நேர்மையாய் வாழ வேண்டும். அப்படி நம்முடைய வார்த்தைகளினால் அடுத்தவரை காயப்படுத்தக்கூடாது போன்ற எல்லா தீமையான செயல்கள், நம் நாவு சுத்திகரிக்கப்பட்டதா இருக்க வேண்டும். தீமையான எல்லா செயல்களும் நம்மை விட்டு அகன்று போக வேண்டும், நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. அப்படி நம்மளுடைய மனம் பரிசுத்தமாக, நம்மளுடைய நாவு பரிசுத்தமாக இருந்தால் நீடித்த நாட்களை நாம் விரும்பலாம். நீண்ட ஆயுளோடு சந்தோஷத்துடனும் சமாதானத்துடனும் நம்மால் வாழ முடியும். அதற்கு இதுதான் வழி என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய மனதில் கபடம் இருக்கக்கூடாது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லி குழந்தையின் மனதை போல நாம் இருக்க வேண்டும். அதாவது கிரிமினலாக யோசிக்க கூடாது, பிளான் பண்ணி பேசக்கூடாது.
எதற்கெடுத்தாலும் திட்டமிட்டு பேசுவது, ஒருவரை பார்த்து இவர்கள் இப்படி இவர் இவர்களிடத்தில் இப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும், இவர்களிடத்தில் இப்படிதான் பேச வேண்டும், இப்படிதான் இந்த சூழ்நிலையில் இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுவதுதான் கபடமுள்ள வாழ்க்கை. அது கூடவே கூடாது. உள்ளதை உள்ளதென்று மனதில் அந்த நேரத்தில் நமக்கு ஒருவர் மேல் கோபப்பட்டாலும் கூட, கோபம் வந்தாலும் கூட உடனே கோபத்தை வெளிப்படுத்தி விட வேண்டும். உண்மையாய் இருக்க வேண்டும், நேர்மையாய் இருக்க வேண்டும். பிறர் மனதை காயப்படுத்தக்கூடாது, முன்கோபமும் கூடாது, அதுவும் தவறு. அதனால் தெளிவுள்ள மனதுள்ளவர்களாய் பேச்சில் பொய் இருக்கக்கூடாது, நடத்தையிலும் பொய் இருக்கக்கூடாது, நம்முடைய வாழ்க்கையிலும் பொய் இருக்கக்கூடாது, நடிக்க கூடாது, ஏமாற்றக்கூடாது. உண்மையும் உத்தமமாய் வாழ வேண்டும். அப்பொழுது நமக்கு நீடித்த ஆயுளை கர்த்தர் தருவேன் என்று சொல்லுகிறார். தீமையை விட்டு விலக வேண்டும். தீமை செய்வதை, பிறருக்கு தீமை செய்வதை விட்டுவிட்டு நாம் அதை விட்டு விலகி வந்து நன்மையை செய்ய வேண்டும். எல்லோருக்கும் நம்மால் முடிந்த நன்மைகளை நாம் செய்ய வேண்டும். சமாதானமாய் எல்லோருடனும் வாழ விரும்ப வேண்டும். சமாதானத்தை தேட வேண்டும். ஒருவருக்கொருவர் சமாதானத்தை உண்டு பண்ண வேண்டும். அப்படி சமாதானத்தை தேடி நேர்மையுமாய் உண்மையுமாய் பலருக்கு நன்மை செய்து தீமையை விட்டு விலகினால் நம் வாழ்க்கை நிச்சயம் நீடித்த ஆயுளுடன் சமாதானமாய் இருக்கும். சமாதானத்தை தேட வேண்டும், அதை தொடர்ந்து வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருடனும் சமாதானமாய் வாழ முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தருடைய கண்கள் எப்பொழுதும் நீதிமான்களை கவனித்துக் கொண்டே இருக்கும். இவர்கள் நீதிமான்கள், என் வழியில் நடக்கிற என் பிள்ளைகள், இவர்களை நான் கவனிப்பேன், அவர்கள் ஜெபிக்கிற ஜெபங்களை நான் கேட்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்மை அவர் கவனித்துக் கொண்டே இருப்பார். நாம் நீதிமானாய் இருந்தால் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் மேல் விசுவாசமாய் உண்மையாய் நேர்மையாய் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் நீதியை அவர் எப்பொழுதும் விரும்புகிறது நீதி. அந்த நீதியை நாம் பின்பற்றி நடந்தால் நம்மை அவர் கவனித்துக் கொண்டே இருப்பார். நாம் கூப்பிடும் போது என்ன மகனே, என்ன மகனே என்று கேட்பார். உனக்கு என்ன தேவை சொல், நான் உனக்கு செய்கிறேன் என்று நம் ஜெபத்தை கேட்டு நமக்கு பதிலளிப்பார். தீமை செய்கிறவர்களுடைய தீமை செய்கிறவர்களுடைய பேரை கர்த்தர் அற்று போக பண்ணுவார். இந்த பூமியில் அவர்கள் பெயர் கூட இருக்காது. தீமை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் சந்ததியே, அவர்கள் பெயர் இருக்காது என்று சொன்னால் அவர்கள் சந்ததி இருந்தால் அவர்கள் பெயர் இருக்கும். அவர்களுடைய பிள்ளைகள், அவர்கள் சந்ததியே அழிந்து போகும். அப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமாக கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் செயல்படுவார். அப்படிப்பட்டவர்களை சுத்தமாக சந்ததியே அவர்கள் அழித்து போடுவார். கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் வசனத்தையே எப்பொழுதும் தியானித்து அதன்படி தன் வாழ்க்கையை நடத்துகிறவர்கள் எந்த சூழ்நிலையிலேயும் எந்த காரியத்திலேயும் கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களை நீதிமான்கள். அவர்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் அவர்களை கேட்டு, அவர்கள் ஜெபத்தை கேட்டு அவர்களை பாதுகாப்பார். அப்படி நீதியின் பாதையில் வாழ்கிறவர்களுடைய நீதிமான்களுடைய உபத்திரவங்களில் இருந்து அவர்களை கர்த்தர் விடுதலையாக்குவார். அவர்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் அவர்கள் ஜெபத்தை கேட்பார், விடுதலை தருவார். அதாவது வாழ்க்கையில் ஏற்படுகிற சம்பவங்களால், பல மனிதர்களால் இருதயம் நொறுக்கப்பட்டு வாழ்க்கையே வெறுத்து உடைக்கப்பட்ட நிலையில் இருப்பவர்கள், மனமுடைந்த நிலையில் வேதனையோடும் துன்பத்தோடும் இருந்து ஏன் வாழ்கிறோம், வாழ பிடிக்கவில்லை என்று சொல்லுகிற நிலையில் இருப்பவர்கள் பலரும். அப்படிப்பட்ட நிலை ஒருவர் வாழ்க்கையில் வந்தால் அது மிகவும் கொடுமையானது. அந்த நிலையில் இருப்பவர்களையும் கர்த்தர் நோக்கி பார்த்து அவர்களை பாதுகாத்து அவர்கள் இருதயத்தை குணப்படுத்த வல்லமையுடையவர். அவர் நிச்சயம் அந்த காரியங்களை செய்கிறார். இருதயம் துன்பத்தினால் நொறுக்கப்பட்டிருக்கிறவர்களிடத்தில் அவர் பக்கத்தில் போய் அவர்கள் அருகில் சென்று அவர்களை நெருங்கி வந்து நொறுங்குண்ட ஆவி, அந்த ஆவி சிதைக்கப்பட்ட நிலையில் இருக்கும். பலருடைய துன்ப துன்புறுத்தினால், துரோகத்தினால், பலவித கொடுமைகளினால் அவர்கள் ஏன் வாழ்கிறோம் நம்பி ஏமா ஏமாந்திருப்பார்கள் யாரையாவது. இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களை விடுதலையை தருகிறார். அப்படிப்பட்ட நீதிமான்களுடைய எலும்புகள் முறிக்கப்படுவதில்லை. அதை எல்லாவற்றையும் அவர் பாதுகாக்கிறார். எலும்புகள் முறிக்கப்படும் நிலை அவர்களுக்கு வராது. அவைகளை காப்பாற்றி அவர்களை எலும்புகளை பலமுள்ளதாக்குகிறார். மிகப்பெரிய துன்பங்கள் வந்து அவர்களை சேதப்படுத்த முடியாது. தீமை துன்மார்க்கனை கொல்லும். ஒரு துன்மார்க்கன் தீமை செய்து கொண்டே இருந்தால் அவன் செயல்களே அவனை கொன்று போடும். அவனுடைய செயல்கள் தான் அவனை கொல்ல போகிறது, மற்றவர்கள் அல்ல. அவனுடைய செயல்கள், அவனுடைய பாவமான செயல்கள், தீமையான செயல்களே அவனை கொன்று போடும். நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள். ஒரு நீதிமான் இருக்கும்போது நீதிமானை பகைத்தால் அவர்கள் குற்றவாளிகள். கர்த்தருடைய பார்வையில் அவர்கள் குற்றவாளிகளாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சரியான தண்டனையை கர்த்தர் தருவார். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரரின், உண்மையான கர்த்தருடைய ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டு கொள்ளுகிறார் மீட்டு கொள்ளுகிறார். அதாவது ஆத்தும மீட்பு என்பது அவர்களை நரகத்தில் விடமாட்டார். உண்மையாய் கர்த்தருக்கு நாம் ஊழியம் செய்த செய்து கொண்டிருந்தால் அவர்களை நரகத்தில் அவர் விட்டுவிட மாட்டார். நம்மை தேற்றி நம்மை நிச்சயம் பரலோகத்தில் சேர்த்துக் கொள்வார். உண்மையாய் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர், மற்றவர்களை அல்ல, உண்மையாய் இருந்தால் அப்படிப்பட்டவர்களை அவர் விடவே மாட்டார்.
அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. கர்த்தரை நாம் நம்பி இருக்கும் பொழுது நாம் எப்பொழுதும் குற்றவாளிகளாக மாட்டோம். கர்த்தருடைய வழிகளில் நடந்தால் நாம் குற்றவாளிகளாக மாட்டோம். அக்னி கடலுக்கும் நாம் தப்பித்துக் கொள்வோம். அங்கு செல்ல அவசியம் இருக்காது. கர்த்தர் நம்மை நிச்சயம் மீட்டுக் கொள்வார். நரக அக்கினை கிடையாது. உண்மையாய் நாம் கர்த்தருக்கு ஊழியம் செய்தால் கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர்வோம். அக்னி கடலுக்கு தப்பித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.